அனைவருக்கும் வணக்கம். எதற்கெல்லாம் வந்து கொலை செய்கிறாங்க அப்படின்னு பாருங்களேன். மகாராஷ்டிராவில் ஒரு விவசாயி, அவர் பேர் திபிலே அப்படின்னு சொல்லப்படுது. அவரும் அவர் நண்பர் ஷாலே அப்படின்னு ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா Mumbai Hyderabad match, I P L match நடந்துகிட்டு இருக்குல்ல, டிவியில் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், இந்த மனுஷன் தான் ரொம்ப பாவம். மேட்ச்சில் என்ன ஆகுது அப்படின்னா, தீவிர ஃபேன் அந்த ஷாலே அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட தீவிர ஃபேன். அவர் இந்த மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போது மேட்ச்சு அவரும் திபிலே அப்படின்னு உட்காந்து பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ரோஹித் சர்மா அவுட் ஆன உடனே திபிலே அப்படிங்கிற மனுஷன் என்ன பண்ணியிருக்காருன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டாரு. நம்ம ஊரில் அந்த கோலி தோனி, ரோஹித் தோனி ஏகப்பட்ட வார் போயிட்டுருக்கும்ல, அதே மாதிரி தான் மகாராஷ்டிராலையும் விவசாயிகளும் சண்டை போட்டு இருந்திருக்காங்க. எப்படி நீ ரோஹித் சர்மா அவுட் ஆனதுக்கு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு ஷாலே அவர் தரப்பில் இருந்து பார்த்தீங்கன்னா இவரை பயங்கரமாக தாக்குனது மட்டும் இல்லாமல் ஷாலேங்கிறவர் வீட்டுக்கு போய் சொந்தக்காரங்களாம் கூட்டு வந்து திபிலே அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா சர மாதிரி அடிச்சிருக்காங்க. இதில் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நில குழஞ்சி போயிடுறாரு. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் பார்த்தோம் அப்படின்னா எந்த சிகிச்சையும் பலனளிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிடுறாரு திபிலே அப்படிங்கிற மனுஷன். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் தான். ஸோ எதற்கெல்லாம் கொலை செஞ்சு இப்போது நாளைக்கு இப்போ இந்த சாலைங்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போனால் நாளைக்கு என்ன ரோஹித் சர்மா வந்து ஜாமீன் எடுக்க போகிறான்? அவன் வந்து தான் பேச என்ன பண்ணுறது? இப்போ அவங்க மேலே இவ்வளோ ஒரு அட்ராக்டிவ், இவ்வளோ அடிக்ஷனில் மக்கள் எதுக்கு இருக்கணும்? கொலை செய்கிற அளவுக்கு போகிற போகிறதுக்கு ரோஹித் சர்மா உங்களுக்கு என்ன பண்ணார்? ஆ இதெல்லாம் விட்டுட்டு குடும்பத்தை விட்டு இப்போ போய் குறைஞ்சி பார்த்தாலும் மூணு நாலு வருஷம் வந்து ஜெயிலில் இருக்கணும். அதுவும் பாதிக்கப்பட்ட குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்கன்னா வெளியே கூட வர முடியாத அளவுக்கு கூட அந்த கேஸ் விட்டு உள்ளே தரலாம். அப்படி ஒரு கொடூரமாக வந்து பார்த்திங்கன்னா தாக்கியிருக்காங்க. இப்போ வேறு வழி கிடையாது, ஜெயிலில் இருந்து ஆகணும். எத்தனை வருஷம் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலை. ஸோ செக்ஷன் படி வந்து அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணி வந்து போலீஸ் விசாரணை பண்ணிட்டு வராங்க. ஃபர்தர் அப்டேட் வந்து வரும், ஷேர் பண்ணுறேன்.